மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும்? மீனராசிக்காரங்க நீங்கள் யார்கிட்ட கேட்டிருந்தாலுமே கடந்த 3 வருஷ வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துயரம் அத்தனையுமே அனுபவிச்சிருப்பாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு நடபிணமாக நான் வாழ்ந்தேன், உணர்ச்சி இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லி அழுத நாட்கள் அதிகம். இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நான் எல்லாத்தையுமே இழந்த மாதிரி இருக்கேன். எனக்கு உடம்பும் சரி மனசும் சரி, என்னை சுற்றி 1000 விஷயங்கள் இருந்தாலுமே கூட நான் ஒரு இயக்கமில்லாத ஒரு பொம்மை மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி அழுத மீனராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலுமே மீனராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் இருந்த ராகு முடக்கி வச்சிருந்தது. கண் இருந்தாலுமே குருடனாக வாழ்ந்திருப்பாங்க, காது இருந்துமே செவிடாக இருந்திருப்பாங்க, வாய் இருந்தும் வாய் பேச முடியாதவங்களாக தான் வாழ்ந்திருந்தாங்க. அப்போது தன்னுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் தனக்குள்ளேயே அடக்கி அடக்கி அதில் ஒரு மிகப்பெரிய புழுக்கத்தை சந்தித்த ராசியில் மீனராசியும் ஒன்று. இது மட்டுமே இல்லாமல் ராசிநாதனாக இருந்த குரு பகவான் 3ல போயிட்டு மறைஞ்சிட்டாரு. அப்போது ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்து நம்மளை காக்கக்கூடியவரே மறைவிடத்தில் இருக்கும் பட்சத்தில் எதிரிகள் எல்லாருமே உங்கள் மீது பாஞ்சாங்க. தகுதி இல்லாதவங்களாம் பேசுனாங்க, விமர்சனம் பண்ணாங்க, உங்களால் ஜெயிக்க முடியுமான்னு கேட்டிருப்பாங்க. அப்படி அத்தனை விமர்சனத்துக்கும் மிகப்பெரிய பதிலடி கொடுக்கக்கூடிய அடிப்படையில் 2025வது வருஷம் மீன ராசிக்கு அமைந்தே தீருதுன்னு சொல்லலாம். குறிப்பாக மனதளவிலும் உடல் அளவிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமுமே சரியாகும். ஜென்மத்தில் இருந்த ராகு வெளியில் வராரு. ஜென்ம சனியை பற்றி கவலைப்படாதீங்க. மார்ச் மாதத்துக்கு அப்புறம் சனி பயிற்சி ஆகுதே, ஜென்ம சனி வருதேன்னு மீனராசிக்காரங்க துளியும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துட்டு வந்த ராகு பகவான் உங்களை விட்டு வெளியே வராரு. சந்திரனுடைய ராகு சேரும் பொழுது சந்திர கிரகண தோஷம், இருட்டு ஊனமாக இருக்கணும், பல பேர் அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பீங்க, பல பேர் விபத்தில் இருந்திருப்பீங்க. ஏன் மீனராசியில் பிறந்து கடந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான வைத்திய செலவுகளை பண்ணவங்க அதிகம். பதட்டம் அதிகமாக இருந்துச்சு, பயம் அதிகமாக இருந்துச்சு, நிறைய நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். இப்படிப்பட்ட வழிகள் எல்லாமே மாறப்போகுது. அப்போது ராகு வெளியில் வரும்பொழுது மிகப்பெரிய வெளிச்சத்தை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. உங்களுக்கு பெரிய தெளிவு கடவுள் தருவார். 2025 மீனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலமான வருஷம். எண்ணில் அடங்காத மாற்றங்கள் அத்தனையுமே கடவுள் கொடுப்பார். மனதளவில் குமுறிக்கிட்டு இருந்த எல்லா விஷயத்துக்குமே கடவுளே உங்களுக்கு கையை பிடிச்சி கூட்டு போய் நீங்கள் நினச்ச விஷயம் எல்லாத்தையுமே நடத்தி தர போகிறாரு. உடம்புல இது பிரச்சனையாகவே இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு நினச்ச பயம் எல்லாமே மாறப்போகுது.
மூணாவது இடத்துல இருந்த குரு கூட பிறந்தவங்களே எதிரியாக மாத்துச்சு. தாய் போல பிள்ளை போல பார்த்து வளர்த்தீங்க எல்லாருமே. ஆனால் உங்களை தான் உதாசனப்படுத்தினாங்க, விமர்சனம் பண்ணாங்க. என்னை உடன் பிறந்தவங்க கூட புரிஞ்சிக்கலே அப்படின்னு வருத்தப்பட்ட மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்தில் மிகப்பெரிய பொற்காலமாக இந்த வருஷம் மாறுது. புதிய தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியில் வெற்றி. இதை தாண்டி உங்களை பிரிஞ்சு போன நண்பர்கள் எல்லாமே உங்களை தேடி வருவாங்க. கடந்த 1.5 வருஷமாக உங்களுக்கு எல்லாருமே எதிராக மாறி இருப்பாங்க, நிர்கதியாக நின்று இருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு உங்களை சுற்றி மிகப்பெரிய அரண் உருவாக போகுது. 2025 நாலுல குரு இடமாற்றம் ஏற்பட போகுது, வீடு மாற்றம் ஏற்பட போகுது, மண் மாற்றம் ஏற்பட போகுது, மனை மாற்றம் வரும். ஃப்ளாட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அமையும். வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் கட்டுவீங்க. புது வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மாற்றியே தருவீங்க. தொழில் பண்ணி நஷ்டம் கடந்த 3-4 வருஷமாக நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் ஒரு வளர்ச்சிக்கு நீங்கள் கண்டிப்பாக போவீங்க. வீடே வந்து பித்து பிடிச்ச மாதிரி இருந்த நிம்மதி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய இல்லத்தில் தெய்வ நடமாற்றம் ஏற்படும். அப்போ கடவுளின் அருளோடு உங்களுக்கு ஒரு மங்கள காரியம், மங்கள வாத்தியம் முழங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதை தாண்டி அம்மாவின் உடல்நிலையை நினச்சி நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய தாயின் உடல்நலம் சரியாகும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினச்ச மீனராசிக்காரங்களுக்கு புத்திர பாக்கியம் உருவாகும். குழந்தை இருந்தும் குழந்தைய நினச்சி வருத்தமாக இருந்துச்சுங்க, படிக்க மாட்றான், வேலை கிடைக்கல, திருமணம் ஆகலைன்னு நினச்ச மீனராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் தானாக நடக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். மறைமுகமாக இருந்து வந்த போட்டி, பொறாமை, சூழ்ச்சி எல்லாமே சரியாகும். அடைக்க முடியாத கடன் நெருக்கடி இருந்துச்சு அப்படின்னா கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே தீரும். ரொம்ப குறிப்பாக 7ல இருந்த கேது இப்போ 6வது இடத்துக்கு வர்றாது. முன்னாடி ஆரம்பிக்கும் பொழுது சொன்ன ராசியில இருந்த ராகு விலகிறதும் 7ல இருந்து கேது விலகிறதும் பெரிய நிம்மதி. இந்த வாழ்க்கையில உங்களுக்கு குடும்பத்திலிருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் தீரப்போகுது அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. 3 வருஷமா கணவன் மனைவிக்குள்ள எலியும் பூனையும் கீரையும் பாம்புமா வாழ்ந்தீங்க. இல்லற வாழ்க்கைக்குள்ள நிறைய பேர் இல்லவே இல்லை. ஒரே படுக்கையில் இருந்தாலும் ஆளுக்கு ஒரு முகமாக படுத்த தம்பதியர்கள் தான் மீனராசியில் அதிகம். ஆனால் அப்படிப்பட்ட சிக்கல்கள் எல்லாமே 2025 மாறுது. வருஷம் பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு காதல் கை கூடக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் அந்நூன்யமும் சந்தோஷமும் பிறக்கக்கூடிய காலம். நீண்ட நாட்களாக பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் சேரக்கூடிய ஒரு காலம். மீனராசியில் மறுமணம் எதிர்பார்த்தவங்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக வரும். கிட்டத்தட்ட ஒரு 4 வருட திருமண வாழ்க்கை, இல்வாழ்க்கையை தொலைச்சவங்க எல்லாருக்குமே மறுமலர்ச்சி காலமாக இந்த காலம் இருக்க போகுது. உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த சிக்கல்கள் தீரும்.
விரும்பிய துறையில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆனவங்க எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலுமே அத்தனை பிரச்சனையும் இருந்த இடமே தெரியாமல் போக போகுது. மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் அரியர் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. கல்வியில் உங்களுக்கு முன்னேற்றம் பெறக்கூடிய வருஷமாக தான் இந்த 2025 இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இது வளர்ச்சியான காலகட்டமாக தாங்க இருக்கும். மீன ராசிக்காரங்க எந்த துறை சார்ந்தவங்களுக்கு இந்த வருஷம் சிறப்பாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு மிக சிறந்த வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். யாரெல்லாம் அரசியல் துறையில் இருந்தாங்களோ கடந்த 1.5 வருஷத்துல இருந்து வந்த சாதகமில்லாத தன்மை எல்லாமே மாறப்போகுது. ஏன்னா கிரகண தோஷத்தில் மாட்டிட்டு இருந்தீங்க, அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்குது. அரசியல் மட்டும் இல்லாமல் உயர் பொறுப்புகள், உயர் பதவியில் இருந்த யாராக இருந்தாலுமே இறைவனின் அருளோடு திரும்பவும் அந்த பதவிக்கு இழந்த பதவியை நீங்கள் பெறுவீங்க. அடுத்த விஷயம், காவல்துறை சம்பந்தமாக இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல வருடமாக இந்த வருஷம் இருக்க போகுது. மீன ராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுவிதமான நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் செயல்பட்டு காரியத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். ஏன்னா கடந்த 1.5 வருஷமாக நானா இது அப்படின்னு தான் எல்லாருமே கேள்வி கேட்டிருப்பாங்க. நம்மளா இது, நம்ம எந்த காரியத்தை தொட்டாலுமே தடையாக இருக்குது, எந்த காரியத்தை எடுத்தாலும் தேவையில்லாத மன உளைச்சலாக இருக்கே அப்படின்னு புலம்பிய மீனராசிக்காரங்க அதிகம். ஆனால் இந்த வருஷத்தில் மீனராசிக்காரங்க அனைவருமே பெண்களுக்கு மிக சிறந்த வருஷமாக இருக்கும். அவங்களுடைய புதிய சிந்தனைகளும் புதிய கனவுகளும் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்ச மீனராசி பெண்கள் கண்டிப்பாக பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த தொழில் தொடங்கினாலுமே நீங்கள் ஜெயிப்பீங்க. இதுதான் இல்லை, நேற்றுக்கு ஒரு விசிட்டிங் கார்டே இல்லாமல் இருந்தவங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஆன்லைனில் டிஜிட்டல் விசிட்டிங் கார்டு போட்டு தொழில் தொடங்க பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். அதே மாதிரி மீனராசிக்காரங்க மூன்றாவது நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யவே கூடாது. ஏன்னா இதில் உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கூட்டு தொழில் சம்மந்தமான விஷயங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மீனராசி அன்பர்கள் 2025 ஆஞ்சநேயரை வழிபடும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நேரம் இருக்கும் பொழுது சனி பகவான் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று வழிபடுறது ரொம்பவே நல்லது. ஜென்ம சனி நடக்கிறதால உடல் ரீதியான சிக்கல்களும் மன ரீதியான சிக்கல்களும் மாறும். சனிக்கிழமை அன்னைக்கு மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை ஒரு 3 நவதானிய சுண்டல் மாதிரி ரெடி பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நவகிரகத்தை வழிபட்டு விட்டு எம்பெருமானுக்கு படையல் போட்டுட்டு உங்கள் கையால் அள்ளி ஒரு 10 பேருக்கு பிரசாதமாக கொடுக்கும் பொழுது அது மிகப்பெரிய பலனை உங்களுக்கு தரும். அடுத்து மீனராசிக்காரங்களுக்கு 2025 சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா ஏன்னா உங்களுக்கு நிறைய தர்ம காரியங்களை நீங்கள் செய்யணும். ஏன்னா ஜென்மத்தில் சனி வர்றதால நிறைய தான தர்மங்களை செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆதரவற்ற குழந்தைகள், முடியாத பிள்ளைகள், சின்ன சின்ன உதவிகள், பெருசாக பண்ணணும்னு இல்லை, உங்களால் முடிஞ்ச ஒரு புடவையை ஒருத்தவங்களுக்கு எடுத்து கொடுத்தா கூட கர்ம பலன்களை, உங்களுடைய கர்ம பலன்கள் குறையும். தானத்தையும் தர்மத்தையும் மீனராசிக்காரங்க வருஷம் முழுக்க செய்யும் பட்சத்தில் எந்த தடையுமே இல்லாமல் நீங்கள் வச்சு பெறுவீங்க. இறை வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானின் வழிபாடும் சனி பகவானின் வழிபாடும் தொடர்ச்சியாக பண்ணுறதால நேரம் இருந்தால் உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஆலயம் எதுவாக இருந்தாலுமே அந்த ஆலயத்திற்கு ஒரு முறை குடும்பத்தோடு சென்று வழிபட்டு வாங்க. உங்களுடைய சிக்கல்களும் கண்டிப்பாக தீரும். 2025 சனி பகவானின் துணையோடுவே சென்று நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வருஷமாக இருக்கும். இந்த பதிவு மீனராசி என்பவர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடும் சீரும் சிறப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.